ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது எந்த விதமான சிரமமும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை வந்து தவறான வழிகளில் இளம் சமுதாயத்தை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஒரு விஷயம் ஓசப்படாமல் தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று என்னென்னா ஆன்லைன் விளையாட்டு. ஆன்லைன் விளையாட்டுன்னு ஒன்று உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த காலத்தில் என்னென்னா குதிரை பந்தயம், காசு வச்சு சீட்டாடுற பழக்கம் இதெல்லாம் இருந்தது. அவங்கள வந்து நம்ம என்ன செய்வோம்னு சொல்லுவோன்னா சூதாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பட்டம் கொடுத்து வச்சுருந்தோம், சூதாடின்னு பட்டம் கொடுத்து வச்சுருந்தோம். வீட்டில் உள்ளவங்களும் என்ன செய்வாங்கன்னா அவங்கள ஒதுக்கி வச்சுருப்பாங்க. எப்படியாவது திருத்தலாம் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டும் என்ன செய்வாங்க, முயற்சி செய்வாங்க. ஆனால் இப்போது எல்லாமே மாறி போச்சு. ஆன்லைன் விளையாட்டு அப்படிங்கிறதுனால எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஆன்லைனில் சூதாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் பையன் நல்லா படிக்கிறான் அப்படிங்கிறதுனால அவங்க பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்க, கட்டடை வேலை பார்த்து அவங்களுடைய சக்தியும் மீறி அவனுக்கு மேற்படிப்பு படிக்க வச்சாங்க. நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்தான் அந்த பையனும். அப்படி இருக்கும்போது நல்லா படித்தவனே ஒரு வேலையிலையும் என்ன செஞ்சாங்க, சேர்த்து விட்டாங்க. வேலையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்தான். பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம பையன் நல்லா படித்தான், ஒரு வேலையிலையும் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் என்னாச்சு, ரொம்ப நாள் அந்த சந்தோஷம் நீடிக்கலை. போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னன்னு சொன்னால், அதாவது என்ன செஞ்சுருக்கிறான்னா, ஆன்லைனில் கடன் வாங்கி ஆன்லைனில் சூதாடி லட்சக்கணக்கில் பணத்தை இழந்திருக்கிறான். வங்கி கடனை திருப்பி கொடுக்க முடியல. அதனால் என்னாச்சுன்னா, புத்தி கெட்டு போயிட்டானே பையன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற அளவுக்கு பேங்க் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சுலபமாக லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யாரோ ஆசை வார்த்தை காட்டினதுனாலையும் பிரபலியமான சினிமா நடிகர்கள் இதுக்கு துணை போய் விளம்பரத்தில் நடித்ததுனாலையும் என்னாச்சுன்னா குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டோம். இதுபோல் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்ததை நம்ம பத்திரிகை செய்திகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரத்தில் சூதாட்ட விளையாட்டுகளை தடுக்கிற மசோதாவை கொண்டு வந்ததன் வாயிலாக என்னாச்சுன்னா மத்திய அரசு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுருக்குது. மத்திய அரசார் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்குது. என்ன சட்டம்னா சூதாட்டத்தை தடை விதிக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. இவங்க இவ்வளோ வாய்கிலேயே தமிழக அரசு பேசுகிறாங்களே, இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்களா? இவங்களுக்கு வந்து மக்கள் வந்து நாசமாக போகணும், அதுதான் ஆசை. ஆனால் மோடி சர்க்கார் என்ன செஞ்சது? இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடுக்கிறதுக்கான மசோதாவை பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கண்ணை மூடிட்டு மோடி சர்க்காரை எதுக்கிறவங்க உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்போ ட்ரம்ப் வந்து ஆடாத ஆட்டம்லாம் ஆடுறாரு. ஆனால் மோடி என்ன செஞ்சார்? உங்ககிட்ட பிஸ்னஸே வேண்டான்னு சொல்லிட்டு மற்ற அத்தனை நாடுகளோடையும் கைகோர்த்து அவர் ட்ரம்ப்பே ஆச்சரியப்பட்டு போய் நில குலைஞ்சு போய் இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. அதனால் மத்திய சர்க்கார் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். அதை விட்டு போட்டு மோடியை நான் எதுக்குறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்தை கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னால் தமிழக மக்களை யாருமே காப்பாற்ற முடியாது. அதுதான் விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.